Good morning students, Social Science for Success சேனலுக்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். பாருங்கள், பெங்குயின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சமூக அறிவியல் ஒர்க் புக்கு, அந்த பப்ளிகேஷன்லேருந்து எனக்கு நேற்று ஒரு பார்சல் வந்தது. ஸ்ரீவில்லிபுத்தூர் அப்படிங்கிற இடத்துல இருந்து எல்லா சப்ஜெக்ட் கைடும் கிடைக்குது அப்படின்னு சொல்லி அதில் ஒரு நோட்டீஸ் மாதிரி வச்சுருந்தாங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா 50% டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இதுதான் அந்த பார்சல். நான் ஓப்பன் பண்ணிட்டேன். ஒரே ஒரு 10th social science Tamil medium guide வச்சுருந்தாங்க. பெங்குயின் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. நிறைய எங்களுக்கு இந்த மாதிரி டீச்சர்ஸ்க்கு வரும். நாங்கள் வந்து பசங்களுக்கு எடுத்து சொன்னோமா, பல்காக ஆர்டர் கொடுத்தோமா, அவங்களுக்கு வந்து 50% டிஸ்கவுண்ட்டில் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக கொடுப்பாங்க. அதுக்காக ஒவ்வொரு வருஷமும் எங்களுக்கு வந்து எங்களோட செல் நம்பர் தெரிஞ்சுக்கிட்டு அவங்களே வீட்டுக்கு அனுப்பி வச்சுருவாங்க. இந்த கைடு பார்த்தா வந்து எனக்கு வந்து ஓரளவுக்கு தான் திருப்தியாக இருந்துச்சு. 50%ங்கிறது ஓகே, அது மட்டும்தான் ப்ளஸ் பாயிண்ட்டை தவிர மற்றபடிலாம் மற்ற கைடில் இருக்கிற மாதிரிலாம் வந்து கலர்ஃபுல்லாக வந்து மேப்பெல்லாம் கிடையாது. இதுதான் அது உள்ளே வச்சுருந்த பெங்குயின் பப்ளிகேஷனுடைய நோட்டீஸு. இதில் எல்லா சப்ஜெக்ட் கைடும் இருக்குது. இதில் பாருங்கள், 290, 296 போட்டிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் வந்து 50% தான் இந்த கைடோட விலை. மேப் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. காலக்கோடு எப்படி வரைகிறது, மேப்பு பிளேசஸ் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. ஆனால் பிளாக் அண்ட் ஒயிட்டில் தான் இருந்துச்சு. சில கைட்லலாம் பார்த்திங்கன்னா கலர்ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க, நல்லாயிருக்கும். அந்த மாதிரி கைடெல்லாம் இருக்கும். அது தவிர additional book, map drawing book, பயிற்சி புத்தகம் அந்த மாதிரிலாம் இருக்கும். இதுலெல்லாம் ஒன்றுமே அது மாதிரி கிடையாது. 50% டிஸ்கவுண்ட் அப்படிங்கிறது மட்டும்தான் இதில் கூடிய ப்ளஸ் பாயிண்ட்டு. பாருங்கள், இதில் எல்லாமே போட்டிருக்காங்க. ரேட் எவ்வளோ, அதில் 50% எவ்வளோ அப்படின்னு போட்டிருக்காங்க. செல் நம்பர் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஸ்டூடெண்ட்ஸ் இதை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் வந்து நாங்கள் டீச்சர்ஸ் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் நீங்கள் இதை வாங்கிக்கலாம். எனக்கு வந்து பாருங்கள், இதான் அந்த நோட்டீஸ்ன்னு சொன்னேன் இல்லையா, இதில் போட்டிருக்காங்க. எனக்கு அனுப்பி வச்சுருந்தாங்களே அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுக்கு என்ன விருப்பம் இருக்கோ அதை வாங்கி படிங்க. என்ன கேட்டால் நான் வந்து கைடே தேவையில்லைன்னு சொல்லுவேன். ஏன்னா புக்கே அவ்வளோ ஒர்த்தாக இருக்குது. புக்லேயே நீங்கள் படிக்கலாம். புக்லேயே படிச்சுட்டு நல்லா 60 70 மார்க் வாங்கலாம். Okay students, all the best. லீவை வேஸ்ட் பண்ணாமல் யூஸ்ஃபுல்லாக ஏதாவது செய்யுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.